சோழர்களின் வெற்றி நகரமான கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு இன்னும் சற்று நேரம் புறப்படுகிறார் பிரதமர் நரேந்திர மோடி.
என்ன இது கொடுமையா இருக்கு? நம்ம ஊர்ல ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக போராடினப்போ நம்ம மக்கள் சுட்டானுவ, பதிமூணு பேர் செத்து போனாவ. அப்பம்லாம் நம்மளை வந்து பார்க்க நேரம் இல்லையோ?
என்ன என்னை அழிப்பதற்கு புரட்சி படையா? புலிகேசி, உன் நாட்டிலே உனக்கு எதிரிகளா? யார் அவர்கள்? ஏன் உன்னை கொல்ல வேண்டும்? வெள்ளை கொடிக்கு மறுபடியும் வேலையா?
ஆமால மக்கா, இப்போ வெள்ளம் வந்து நம்ம ஊரே தண்ணியில முங்குச்சு. அதுல காயல்பட்டினத்துலலாம் ஒரே நாள்ல தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் மழை பெஞ்சு ஊரே நாசமாச்சு. அப்போ கூட பார்க்க வரலையில.
மக்கள் எப்படி போனா உங்களுக்கு என்னங்க?
காலையில காலையில அஞ்சஞ்சு கிலோமீட்டர் ஓட வேண்டியிருக்கு.
நம்ம ஊரை பொறுத்தவரை நல்லதுக்கு வர்றோமோ இல்லையோ, ஒரு துக்கத்துக்கு வரணுங்கள, அது கூட வரலன்னா எப்படி இல்ல?
நான் வெரி பிஸி, டெல்லி ப்ரோக்ராம கேன்சல் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
இப்பதான்ல தெரியுது இந்த பிஜேபி காரனுவ ஏன் நம்ம ஊர்ல ஜெயிக்க மாட்டேங்கிறாங்கன்னு.
நம்ம எக்கேடு கெட்டா எனக்கு என்ன இருக்கிறவங்களுக்கு எப்படி நம்ம மக்கள் ஓட்டு போடுவானுவ?
ஒன்னே ஒன்று தான் சொல்றேன், மயிரத்தா மலரும், மயிரத்தா மலரும், மயிரத்தா மலரும், மயிரத்தா.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
வேலை பார்த்த கூட அந்த நண்பர் தான் சொன்னாரு, இவருக்கு வந்து ஒரு கேஸ்ல கன்விக்ஷன் ஆயிடுத்து, பதினெட்டு மாதம் தண்டனை கொடுத்துட்டா அப்படின்னாரு.
நானும் எவ்வளவோ கேஸ பார்த்துட்டேன்டா. நீதி, நேர்மை, நியாயம் எல்லாம் இப்ப கெட்ட வார்த்தை ஆயிடுத்து.
அவரோட சகோதரி அமெரிக்கால இருக்காங்க.
அவ இங்கேயும் துண்டை விரிச்சு பிச்சை தான் எடுத்தா அங்கேயும் போய் அதான் செய்வா.
அவ வந்து கோயில்லாம் போகணும்னு ஆசைப்படுறாங்க. அதனால கார்ல வந்து எல்லாரும் சகோதரியை கூட்டிட்டு, சகோதரியோட குழந்தைகளை கூட்டிட்டு இவர் வந்து கோயிலுக்கெல்லாம் போயிருக்காரு. சகோதரி அமெரிக்கால இருக்கிறதுனால அவங்க நல்லா கார் ஓட்டுவாங்க.
அது எப்படிங்க நேர்ல பார்த்த மாதிரி சொல்றீங்க?
நேர்ல பார்த்தவங்க சொன்னதை வச்சு சொல்றேன்.
அந்த நேர்ல பார்த்தவங்க எங்க?
அவங்கள நானே நேத்து ராத்திரில இருந்து நேர்ல பார்த்தேன்.
வந்துட்டு இருக்கும் போது சடனா ஒரு இடத்துல கண்ட்ரோல் போச்சா என்னாச்சுன்னு தெரியல, ஒரு ஆள் மேல அந்த கார் மோதிடுறது.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
மோதி அந்த டீ கடை வாசல்ல அந்த அவன் அவர் இறந்தும் போயிடுறாரு. அந்த பாவம் அந்த நபர்.
மனுஷனே இல்ல, மிருகம், இறக்கமே இல்லாம என் கையால அஞ்சு கொலை.
செத்த சும்மா இருக்கியா? நீயே நினைச்சா கூட சட்டத்தால உன்னை தண்டிக்க முடியாது.
ஒயிட் கிராஸ் தானே இருக்கு.
அப்புறம் என்ன ஆகுது, சகோதரிக்கு அடுத்த வாரம் திரும்ப அமெரிக்கா போயாகணும்.
டேய், அவன் செத்துட்டான்டா.
இந்த நம்ம என்னோட நண்பராக இருந்த வேதப்படி இருக்கிறவர் அவர் என்ன பண்றார், நேரா ஸ்டேஷன், போலீஸ் ஸ்டேஷன் நேரா போயிடுறாரு.
நோட் the point.
நான் இவருக்கும் கார் ஓட்டுறதுக்கு இவருக்கும் லைசன்ஸ் இருக்கு. நான் தான் வந்து அஜாக்கிரதையா நான் கார் ஓட்டிட்டேன், இந்த ஆக்சிடென்ட்டை ஏற்படுத்திட்டேன் அப்படின்னு அந்த பழியை தான் மேல சுமந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் சரண்டர் ஆறாரு.
ஓ, அவ்வளோ பெரிய தியாகிங்களா?
இவர் மேல எஃப்ஐஆர் பதிவாகிறது, சார்ஜ் ஷீட் போடுறாங்க, கேஸ் நடக்கிறது. அந்த கேஸ் அந்த நீதிபதி, நான் இங்க சொல்ல, நான் ஒரு நீதிபதியாரு சொல்லக்கூடாது.
சார் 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 நான் லாயர் இல்ல.
டீ கடை ஞாயிறு.
இவர் வந்து கோர்ட்டுக்கு போகும்போது குடுமி வேஷ்டாடை இதோட போறதை பார்த்தோன்னா அதுவே காரணமாருது. இந்த மாதிரியான ஒரு சாட்சியை நான் பார்த்ததே கிடையாது.
ஆச்சரியமா இருக்குங்கண்ணா.
எனக்கு ஆச்சரியம்னா
ஒரு சாட்சி கூட நான் சொன்ன இந்த நபர் அவரோ அவர் சகோதரி அவங்க வந்து ஓட்டுனாங்கன்னு ஐடென்டிஃபை பண்ணல. எல்லாமே நாங்கள் டீ கடை வாசலில் நின்று கொண்டிருந்தோம், அங்கிருந்து ஒரு மாருதி காரு வந்தது, தாறுமாறாக ஓடியது, இவர் மீது முட்டியது, அவர் இறந்து விட்டார், அப்படிதான் இருக்கே தவிர ஒரு சாட்சியில கூட நான் சொன்னேனே இந்த சாஸ்திரிகள் இவர் தான் ஓட்டினாருன்னா அவர் சகோதரி ஓட்டினாலும் யார் யார் வண்டியை ஓட்டினான்னு யாருமே சொல்லல. கோர்ட்லயும் யாரும் இவர் ஐடென்டிஃபை பண்ணல. அப்படி பார்த்தா இவர்கிட்ட சாட்சியம் இருக்கான்னு பார்த்தா சாட்சியமே இல்லை.
என்னடா புத்தலாட்டம்?
இந்த ஒரே ஒரு பாயிண்ட மட்டும் எடுத்தோம், அப்பீல் கோர்ட்ல ஆர்கியூ பண்ணோம். அது வந்து இந்த சாஸ்திரியோட நல்ல நேரம் என்னாச்சுன்னா, அந்த அப்பீல் கோர்ட்ல நீதிபதியா உட்கார்ந்தது யாருன்னா என்னோட கூட படிச்ச ஒரு கிளாஸ்மேட்.
காரணம் நல்லா இருக்கு.
சாட்சியமே இல்ல. ஒரு என்ன இந்த கேஸை இது போய் எப்படியா கன்வெர்ட் பண்ண சொல்லிட்டு அந்த நீதிபதி வந்து என்னோட நண்பரை வந்து இவரை வந்து விடுதலை பண்ணிட்டாங்க.
டேய், உனக்காக செந்தில் அண்ணன் என்னவெல்லாம் செய்திருக்கிறார், இப்படி ஆரியர் வேலை செய்து விட்டாயே.
ஆரியன் இல்லையடா, பற்று. என்னுடைய பற்று குணா அண்ணன் இருக்கு.
நான் அன்னைக்கு தான் நான் உணர்ந்தேன், வேதத்தை நம்ம காப்பாத்தினா வேதம் நம்மளை காப்பாத்தும்.
அவ்வளவுதான் மக்களே, this is call பார்ப்பனியம்.
Rocket விடுற காலத்திலேயே இந்த எச்சம் அவனுங்க வந்து இந்த மாதிரி ஒரு பண்றானுங்களே, எந்த ஒரு ஃபெசிலிட்டிஸுமே இல்லாம குரல் கொடுக்கறதுக்காக யாருமே இல்லாத போல இவனுங்க என்ன ஆட்டம் போட்டிருப்பானு.
ஏன்னா நாங்க தான் கடவுளோட தலையில இருந்து வந்தவங்க.
அப்போ நாங்க என்ன சூத்துல இருந்து வந்தோம்?
டேய் செல்வம், வண்டி யூட்டன் செட்டி உஷாராயிட்டான்.
ஒரு மதத்தை, ஒரு சனாதனத்தை புகழ்ந்து பேசுகிற, அதன் பெருமையை தொடர்ந்து பேசுகிற நீங்க எப்படி நேர்மையான நீதிபதியா இருக்க முடியும் அப்படிங்கிறது மக்கள் எழுப்புற கேள்வி நியாயமான தானே?
இதுதான் சொல்றேன், I am not prepared to answer you. You are anti Indian.
Periyar சொன்ன மாதிரி தான் பார்ப்பனர்கள் நீதிபதியா இருக்கும் நீதிமன்றம் அப்படிங்கிறது கடும் புலிகள் வாழும் காடு மாதிரி அப்படின்னு பெரியார் சொன்னார். இன்னைக்கு அது நிறுவனமாக இருந்து இதை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்த வேண்டிய நம்முடைய கடமை. அதை தொடர்ந்து செய்வோம்.
அப்புறம் என்ன, ஆரம்பிக்க வேண்டியதானே? ஆஹா, துண்ட தோல்ல வர்ற மாதிரியே தூக்கி போட்டு போறானே, என்ன பண்ண போறானோ?
சாமி என்ன வேலை பாக்குறீங்க?
வேலை செய்தெல்லாம் உடலப்பா, நான் ஒரு ஆத்மாப்பா.
ஆத்மா கீழே வெயிட்டிங்ல பத்மா.
பத்மா.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
உங்களை எல்லாம் திருத்துறதுக்கு ஹண்ட்ரட் பெரியார் வந்தாலும் முடியாதுடா.
அன்பிற்குரிய அண்ணன் ஹல்போகன் இறந்ததாக செய்தி கேள்விப்பட்டேன். நானும் அண்ணன் ஹல்கோகனும் பல நேரங்களில் ஸ்டேஜில் டேக் டீம் போட்டு எதிரிங்களை அடிச்சிருக்கிறோம்.
ஒன்னா ஒரே இடத்துக்கு போய் எல்லா வேலையும் பார்த்திருக்கோம். அந்த அளவுக்கு டீப் ஃப்ரெண்டு. அவனுக்கு நான் பணம் கட்டுவேன், எனக்கு அவன் பணம் கட்டுவேன். ரெண்டு பேரும் வாடா போடான்னு பேசிக்குவேன் சார்.
பல இந்த இடுப்பில் மாட்டும் அந்த சாதனத்தை வாங்கியிருக்கிறோம், பெல்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதை நாங்கள் நிறைய பெல்ட்டில் ரீச்சிருக்கிறோம். அண்ணனுக்கும் எனக்குமான அந்த உறவு என்பது அவர் கை தட்டி காது பக்கத்தில் இப்படி கொண்டு போய் ஒரு மாதிரி செய்கை செய்வார். அதுவும் நான் சொல்லி கொடுத்தது தான். நான் மூக்கத்து நோந்துற மாதிரி நீங்க காது கிட்ட கையை போட்டு போங்கண்ணே அப்படின்னு சொல்லி அண்ணன் ஹல்கோகனுக்கு நிறைய உதவி பண்ணியிருக்கேன். அண்ணனுடைய ஹல்கோகனுடைய அந்த மறைவு வந்து ரொம்ப பேரிழப்பா இருக்கு. அதுக்காக மிகவும் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
யாருன்னு எனக்கு தெரியும். போதைய போட்டினாவே உலக அரசியல் இருந்து எல்லா அரசியலும் கேட்க முடியல. போதை இல்லாம கேட்க முடியல. டென்ஷனா டக்குன்னு சேரத்துக்கு அடிச்சிருவேன்.
கொண்ட கொள்கைக்கு லட்சியத்துக்கு எதிராக பெத்த தாய் தந்தரே வந்தாலும் நமக்கு எதிரிதான்.
நகைச்சுவைக்கென்று சிலர் இருப்பாங்க. உங்களுக்கு பீர்பால் இருந்தாரு, தெனாலிராமன், அது மாதிரி ஒரு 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 நகைச்சுவை.
இங்கே போர், லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையே போர், சண்டை.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
தமிழ் தேசியத்தின் உரிமை விடுதலை என்ற புனித கனவை உயர்ந்த லட்சியத்தை கொண்டிருக்கிற சித்தாந்தமா சினிமாவா? இதான்டா சண்டை.
ஏன் சண்டை போடலாமா?
சண்டை அங்கிட்டு போய் பண்றா, நாங்க தான் கிடைச்சோமா ஆளு பாருங்க.
கொலை வெறியில இருக்கேன்.
பாரு, உன்னை பார்த்தா எனக்கு இந்த வில்லங்கிற ஃபீலிங்கே வர மாட்டேங்குது. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணேன்.
உச்ச நார்பொருள் தான். நம்ம நார்பொருளை சாப்பிட்றதே இல்லை உணவு. இப்போ கேரளாவில் விட்டீங்கன்னா இந்த தோலை இந்த பல்லு மட்டும் விட்டு சுரண்டி எடுத்து போட்டு சிப்ஸ் போட்டு கொடுப்போம். எல்லாத்தையும் பண்ணுவோம். உணவுங்க. இந்தோனேஷியா, வியட்நாம்லாம் இதெல்லாம் உணவு. இதெல்லாம் மாடு சாப்பிட்டுட்டு போகிறோம். இதெல்லாம் செஞ்சு கொடுக்க வேண்டியது யாருங்க? இதெல்லாம் செய்யணும். என்ன பண்ண?
அட அற போத நாயே.
மக்கள்கிட்ட திமுக மாதிரி ஓடிபி கேட்டு நாங்கள் நலத்திட்ட உதவி வந்திருக்கா போயிருக்கான்னு அவங்கள டிமாண்ட் பண்ணி அந்த ஸ்டிக்கர் ஒட்ட வைக்கல. இந்த ஸ்டிக்கரை அவங்க கையாலே கொடுக்குறோம், அவங்களே விருப்பத்தோட ஒட்டுறாங்க.
விஜய் ஸ்டிக்கர் எதுக்கு ஒட்டி இருக்காங்க?
கதவை சாத்திட்டு போங்க, ஓட்டிட்டு போயிடுது.
ஓட்டிட்டு போயிடுறாங்கம்மா.
அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாமா, கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும். அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
தமிழக மக்கள் விரும்பும் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் வெற்றி தலைவர் வெற்றி தலைவர் தளபதி அவர்களே.
ஏன்னா நீ ஒரு வெட்டி முண்டம், வீணா போன தண்டம்.
வெற்றி தலைவர் தளபதி அவர்களே.
யாராவது புதிய மாற்றம் வரணும்னு எதிர்பார்க்க.
மாற்றம் எதனால வரணும்ன்றீங்க?
இந்த ஊழல் இதெல்லாம் தடுக்கணும். நல்லா மாணவர்
படத்துக்கே ஒரு டிக்கெட் ஆயிரம் ரெண்டாயிரம் விக்கிறாங்க, அதை அவர் தடுத்தாரா?
அது வந்து அவங்க ப்ரொடியூசர் தானேங்க.
அவர் நடிச்சு அவர் ஹீரோவா இருக்கிற படம் வெளியாகுது, அதை அவர் தடுக்கிறாரா? அவர் தானே ஹீரோ.
ஆமா சார்.
மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா போய் படத்தில் தடுக்கிறாருல.
சார், இப்ப நான் ஒரு கடைக்கு போய் கிளாத் வாங்குறேன்னா அது அவங்க கொடுக்குற பிக்சர் ரேட்ல தானே நான் எடுக்க முடியும்.
அவர் வேலை செய்யற துறையிலேயே ஒரு தவறை சரி செய்ய முடியல.
அவர் வந்தாதான் செய்ய முடியும் சார்.
வர்றதுக்கு முன்னாடி செஞ்சாரான்னு ஒரு கேள்வி இருக்கு.
அது அவங்க செய்ய முடியாது. ஆட்சி பொறுப்புல அவர் இல்லையே, வந்தார் தானே செய்ய.
அவர் படத்துக்கு விக்கிற டிக்கெட்டை குறைக்க முடியுமா? அந்த ஃபர்ஸ்ட் டே வந்து பிளாக்ல விக்கிறாங்கல்ல எட்நூறு ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம்
படத்துக்கு மட்டும் செய்ய முடியாதுல்ல சார், எல்லாருக்குமே தானே சார் செய்ய முடியும்.
அவர் படத்துக்கு தடுக்கட்டும், அதுக்கப்புறம் எல்லார் படத்துக்கும் தடுக்கலாம், அதுக்கப்புறம் ஊழலை ஒழிக்கலாம்ல.
சரி சார், ட்ரை பண்ணுவார் சார், வந்தவனே செய்வார் சார். எல்லாம்
முன்னாடி பண்ண மாட்டார். சின்ன சின்ன கேள்வி, இப்ப கடைசியா வர ஜனநாயக படத்துக்காச்சும் அதை பண்ணுவாரா?
பண்ணுவாருன்னு நினைக்கிறேன் சார்.
டிக்கெட் வந்து பிளாக்ல விற்க மாட்டாங்கன்றீங்க அப்போ?
சார் அவரா சார் விற்கிறாரு.
அவர் தடுக்கலாம்ல நினைச்சா. அப்ப அதையே தடுக்க முடியாத விஜய் அவர்கள் தமிழ்நாட்டுல நடக்கிற மொத்த ஊழலையும் தடுக்க முடியுமா?
அவர் வந்தா எல்லாத்துலயும் ஒரு மாற்றம் வரும் சார். மெயினான விஷயங்கள்லாம் மாற்றம் வரும் சார். இதெல்லாம் அடுத்ததுதான் சார். இதெல்லாம் வந்து பொழுதுபோக்கு தான் சார். இது
பாமர மக்கள் ஒரு படம் நல்லா இருக்கு,
கல்வி விஜய் தான்.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான். இன்னும் பல பைத்தியங்கள் வேற வர இருக்கு.
ரொம்ப பிடிச்ச நடிகர்னா யார்?
விஜய் தான்.
இப்போ ஏதாச்சும் ஒரு டைலாக் சொல்லலாமே. சொல்லலாம் ஏதாச்சும் சரி, பாட்டு பாடுறியா?
பாடுறேன். நெஞ்சுக்குள்ள குடி இருக்கும், அக்குள்ள முடி இருக்கும், அது மூந்து பார்த்தா நாத்தரிக்கும், அது நக்கி பார்த்தா உப்பு பறிக்கும். அதான் தெரியும்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.